மேடையிலும் வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் இந்த தொழிலுக்கு வந்து இப்போ இதோட அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. பத்து வயசா இருக்கையில ஒரு குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரடியூஸ் ஆனேன். அதனால உதயகுமார் சார் சொன்னால் யாரும் விற்க போகிறதா சொன்னது நீங்கள் தானே, நீங்கள் என்ன சொன்னீங்க? விற்க போ நான் என்னுடைய தியேட்டரை விற்க போகிறதாக ஒரு நிறைய நிறைய வதந்திகள் பரவுச்சு. சில பேர் வந்து பணத்தையும் ஆஃபர் பண்ணாங்க. எவ்வளோ முந்நூறு கோடி தர்றோம்னாங்க. நான் வந்து இதில் தான் நான் வளர்ந்தவன், இதை எப்படி நான் விற்பேன்? அதனால தயாரிப்பாளர்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், தியேட்டருங்கிறது நீ வந்து புருஷனாக இருக்கலாம், பொண்டாட்டி இருக்கிற தியேட்டர் தான். நான் எல்லாம் உன்னால முடியாது. இப்போ ஏதோ சின்ன பிள்ளைகளை கண்டதுக்காக வெப் சீரிஸு டிஜிட்டல்னு போயிட்டு இருக்கீங்க. எவ்வளோ நாள் அது திருப்பி எங்காட்ட தான் வரணும் நீங்கள். ஒரே நாளில் உங்களுக்கு நூறு கோடியில் அள்ளி தரக்கூடியவன் நான் தான், நீ அங்கே போய் பிறக்கணும். அதனால இவங்களுக்கெல்லாம் இந்த பொண்டாட்டி ரொம்ப பழசா இருக்கிறதுனால போர் அடிச்சு போச்சு அப்படின்னு என்ன பண்ணலான்னு யோசிச்சு பார்த்தேன். நம்மளை நாமே புதுப்பிச்சுக்குவோம், அப்பா திருப்பி வர்றாங்களான்னு பார்ப்போம். அப்படியே போனான்னா இவன் கரெக்டா கோவலன் கதை ஆயிடுவான். கோவலன் அன்னைக்கு மாதவிட்ட போனாலே தலையே போச்சு, ஒழுங்கா கண்ணகிட்ட இருந்தா ஆயிருக்காதுல்ல. அதனால சொல்றேன் தயாரிப்பாளருக்கு, தயவு செய்து எங்களோட இருங்க. இந்த வெப் சீரிஸுக்கு போறேன், ஏன்னா அதுல சென்சார் கிடையாது, நான் என்னத்த வேணா எடுப்பேன், யார் வேணா பார்க்கலாம்ங்கிறதெல்லாம் பண்ணாதீங்க. அதனால தயவு செஞ்சு தயாரிப்பாளர் நான் கேட்டுக்கிறேன். அதனால இப்ப நான் பண்ண போறது எதுங்க? ஏங்க கடுமையா என்ன பண்ண முடியும்? அந்த ஆள் படத்தை நாங்க போட மாட்டேன்னு சொல்றேங்க, வேண்டாம்னு போய் நேரே போய் அடுத்த நாளே கொடுத்துட்றாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? அதாவது வேற எனக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லை, வேற வழியே இல்லை, என்கிட்ட வந்ததே தான் ஆகணும்னா நாங்க சொல்றதெல்லாம் நடக்கும். நான் அப்படி இல்லைன்னு ஆகி போச்சு இல்லை. அதனால நான் புதுப்பிக்கிறதுக்காக என்ன என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ ஒரு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன். அதுல வந்து பத்து தியேட்டர் வருது, அது போக நிறைய ஷாப்பிங் வருது, அது போக அதுக்கு மேல எண்பத்தி நாலு பிளாட் வருது. ஐடியா வந்து அந்த எண்பத்தி நாலு பிளாட்ல இருக்கும், நேர கீழே வந்தா நான் படம் பார்க்கலாம், திருப்பி மேலே போயிடலாம், நைட் ஷோலாம் எனக்கு ஃபுல் ஆகும். கேப்டிவ் ஆடியன்ஸ், அதான் ஐடியாவே. அதோட மட்டும் இல்லை, புதுமைகள் ஏதாவது புகுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியாத சொல்றேன், டிடிஎஸ் கொண்டு வந்தது நான் தான், டிஜிட்டல் ப்ரொஜெக்ஷன் கொண்டு வந்தது நான் தான். டிடிஎஸ் எடுத்துவிட்டு படமே இல்லாம எக்யூப்மெண்ட்லாம் போட்டு படமே இல்லாம போது கமல்ஹாசன் சார்ட்ட சொன்னேன், அவர் குருதி புனல்ல டிடிஎஸ் ஆக்கி கொடுத்தாரு. அதே மாதிரி டிஜிட்டல் ஆக்கிவிட்டேன், படம் எதுவும் கிடையாது. அப்ப சரவணன் சார்ட்ட போய் கேட்டேன், அவர் வந்து என்ன படம் இந்த கார்த்திக் பொண்ணு அவர் வேற பேரழகன், பேரழகன்னா டிஜிட்டலாக பண்ணி கொடுத்தாரு. அதான் முதல் படம், அதில் வளர்ந்ததான் எல்லாம். சரி, இப்படி மாறுதல் பண்ணிக்கினே இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஒரு மால் கட்டினேன், அப்பவும் மாறுதல் பத்தலை. இப்போ நான் பண்ண போகிற திரையரங்குகள் எப்படின்னா, ஒரு இரநூறு பேர் இரநூறு பேர் உட்கார வேண்டிய ஆடியன்ஸில் ஒரு எண்பது சீட்டு தான் இருக்கும். எல்லாம் படுத்துக்கினே படம் பார்க்குற மாதிரி சீட்டு. அதோடு மட்டும் இல்லை, நீ டிக்கெட்டை வாங்கிட்டீங்கன்னா உன்னை பிக்கப் பண்ணிக்க போகிறது என் கார் வரும், திருப்பி கொண்டு போய் எங்கள் கார்லேயே விட்டுருவோம், எல்லாம் டிக்கெட்டில் இன்க்ளூடிங். அப்புறம் பாப்கார்னு, ஏன்னா தயார்படலாம், என் பாப்கார்னை கூட வித்துவிட்டேன், பாப்கார்னை கூட வித்துவிட்டேனே, எங்களை எல்லாம் படுத்திட்டேங்கய்யா. அதனால நான் புதுசாக கட்டுற தியேட்டரில் பாப்கார்னுக்கு விலையே கிடையாது, நீ எவ்வளோ வேணா பாப்கார்ன் எடுத்துக்கன்னு கொண்டாரு. காஃபி டீக்கும் விலை கிடையாது, கோக்கு ட்ரிங்க்ஸுக்கும் விலை கிடையாது, ஃபவுண்டன் இருக்கும். இந்த ஏர்போர்ட்டில் லவுஞ்சுகளில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நீ வேணுங்கிறது வேணும், நீ எவ்வளோ தான் தின்ற முடியும் உன்னால? ரெண்டு பாப்கார்ன் மேலே உன்னால் திங்க முடியுமா? அதெல்லாம் முதல்ல டிக்கெட்டில் நான் வாங்கி போடுறேன்ல, என்ன எவ்வளோ தான் காப்பி குடிச்சிட முடியும்? அது அதோடு மட்டும் இல்லை, இன்டர்வெல்ல வந்து இருபது நிமிஷத்துக்கு போல அரை மணி நேரமாக்கி அதில் இருபது வகையான சாப்பாடை வச்சு புஃபே லஞ்சு புஃபே டின்னரும் கொண்டாரேன். தேவையாது? பார்சல் கிடையாதான்னு கேட்குறாரு. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் அதையும் பண்ணுவோம், வேற வழி இல்லை. ஏன்னா தயாரிப்பாளர் எங்களை விட்டு ஓடி போயிடாம இருக்கிறது எங்களால் என்னவெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோயும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏதோ புது பொண்டாட்டியை கண்ட மாதிரி எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு தயாரிப்பாளர்களே எங்களை விட்டு போகாதீர்கள். ஏன்னா புதுமைகள் பூத்திக்கினே இருக்கணும். அதைத்தான் இந்த இப்போ எடுத்துக்கா பாருங்க சிவகுமார், இந்த த்ரீ டி இது உங்க டிவியில எல்லாம் காமிக்க முடியாது, எங்கிட்ட தான் வந்தாகணும். என்ன நாங்கள் தான் ஒரே வழி. அதனால தயவு பண்ணி இந்த மாதிரி நிறைய பேர் எடுக்கணும். கம்மியான விலையில அவர் டூ டியில் எடுத்து த்ரீ டியில் கன்வெர்ட் பண்ணுங்க. சில சீன்ஸ் த்ரீ டியில் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி எல்லாரும் பண்ணணும், தயாரிப்பாளர்லாம் பண்ணணும், பெரிய செலவு கிடையாது. ஏன்னா சின்ன படங்கள் சின்ன படங்களுக்கு நான் எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுறேன். என் தியேட்டர்களில் எல்லா சின்ன படங்களும் இடம் கொடுக்குறேன். என்னோட டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியில் மேக்ஸிமம் சின்ன படங்களை ஓட்டி கொடுக்குறோம். ஏன் தெரியுமா? ஒரு சின்ன பட தயாரிப்பாளர் ஒரு படம் அடிச்சதுன்னு வைங்க, அவன் பத்து படத்தை தோக்கறதுக்கு தயாராக இருக்கலாம், அவ்வளோ கிடைக்கும். அதே மாதிரி பெரிய படம் ஒன்று கவுந்துச்சுன்னு வைங்க, அவன் வீடு வாசல் எல்லாம் போயிடும். அதான் நிலைமை இன்னைக்கு. அதனால இந்த மாதிரி சின்ன படங்கள் வளரணும். இந்த சிவகுமார் போன்றவர்களுக்கு எங்களால் ஆன உதவிகளை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். மேலும் மேலும் இவர்கள் வளர வேண்டும். சின்ன தயாரிப்பாளர் நம்பித்தான் திரையரங்குகள். ஒரே ஒரு வித்தியாசம் சொல்லிக்கிறேன், பெரிய படங்களை நம்பி ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு நான் எங்க போவேன் படத்துக்கு? இப்பெல்லாம் எந்த எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் ரெண்டரை வாரம் போகுது. அதனால சின்ன படங்கள் இல்லைன்னா நான் வார வாரம் இவங்க ஒரு மூணு வருஷம் கதிரேசன் ஒரு அஞ்சு வருஷம் படமே எடுக்காம இருக்கலாம், யாரும் ஒண்ணு கேட்க போறது கிடையாது. ஆனா நான் வார வாரம் படம் போட்டே ஆகணும், எனக்கு வேற வழியே இல்லை. எனக்கு வெள்ளிக்கும் வெள்ளிக்கும் படம் போட்டாகணும். அப்படி இருக்கும்போது சின்ன படங்கள் இல்லைன்னா நாங்க என்ன ஆவோம்? சின்ன படங்களை வச்சுத்தான் நாங்க வண்டியை ஓட்டுறோம். அதனால இந்த சின்ன படங்கள் மேலும் மேலும் வளர வேண்டும். எங்களால் ஆனதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.